2017 Eicher 18 registration, single owner, 3350 wheel base, original number தான். கம்பெனி பர்மிட்லேருந்து டூரிஸ்ட் பர்மிட்டாக மாற்றிட்டாங்க. எஃப்சி எடுக்கணும், இந்த மாதம் 19 முடியுது. இன்சூரன்ஸ் இருக்குது. 2 வருஷம் எஃப்சி வரும் எடுத்தால். வண்டியில் எந்த வேலையிலும் பெயிண்டிங் மட்டும்தான் அடிக்கணும். கள்ளக்குறிச்சி ஃபிட்டிங்ஸு போட்டு ஒரு 7 மாதம் தான் ஆகுது. கள்ளக்குறிச்சி ஃபிட்டிங் 2 லட்ச ரூபா ஆகி ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்கு. 4 டயரும் ஒரு ஆஃப் கண்டிஷன் டயர் தான். வண்டி தெளிவாக இருக்கும், இன்ஜின் தெளிவாக இருக்கும். வண்டி பார்க்குற இடம் சென்னை. வண்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா 18.50. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். ப்ளஸ் கமிஷன் மீடியேட்டருக்கு செட் ஆகுது. பார்ட்டிக்கு டீல்.